வணக்கம். வேலும் மயிலும் சேவலும் துணை ஆறுமுகம் மருடும் அனுதினமும் ஏறுமுகம். நாம் முருகப்பெருமானின் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சென்று வர நம் வாழ்வில் ஏற்றங்களையும் மாற்றங்களையும் திருப்பங்களையும் காணலாம். பௌர்ணமி அன்று திருச்செந்தூர் முருகப்பெருமானின் கோயிலில் தங்கி கடலில் நீராடி நாழிக்கிணறில் நீராடி முருகப்பெருமானை வழிபாடு செய்து வர நம் வாழ்வில் ஏற்றங்களை காணலாம். அதேபோல் நம் ஜாதகத்தில் ஏதாவது கோள்கள் சரியில்லை என்றாலும் முருக திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய கோலென் செய்யுங்கிற வார்த்தைக்கு அந்த முருகப்பெருமான் நம்மை காத்து அந்த கோள் என்ன என்ன ஜாதகத்துல என்ன கோள் சரியில்லைனாலும் முருகப்பெருமான் பார்த்துக்குவார். நம்மளை வந்து காத்து ரட்சிப்பார் முருகப்பெருமான். எந்த ஒரு சூழ்நிலையிலும் முருக திருச்செந்தூர் சென்று வந்தால் நம் வாழ்வில் ஏற்றங்களை மட்டுமே காணலாம். இங்கு முருகப்பெருமான் ராஜகுருவாக காட்சி தருகிறார். நம் வாழ்வில் வியாபாரத்தில் வெற்றிகள் வேண்டுமென்றால் திருச்செந்தூர் சென்று வந்தால் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை காணலாம். குழந்தை பேறு வேண்டுமென்றாலும் திருச்செந்தூர் செல்லலாம். க குழந்தை கல்வியில் சிறக்க திருச்செந்தூர் செல்லலாம். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் திருச்செந்தூர் சென்று வந்தால் கண்டிப்பாக அந்த பிரச்சனைகளிலிருந்து விடு விடுபடலாம். இது மட்டுமல்லாமல் அங்கு தரும் பன்னீர் இலை விபூதியானது ரொம்பவும் விசேஷமானது. திருச்செந்தூரில் தரும் பன்னீர் இலை விபூதி தீராத நோய்களையும் தீர்த்து வைக்கும் பன்னீர் இலை விபூதி. முருகப்பெருமான் அருள் என்றும் நமக்கு கிட்டும். திருச்செந்தூர் சென்று வர நம் வாழ்வில் ஏற்றங்களை காணலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகர அரகர அரோகரா.